ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேயர்களே போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசிக்கு காலப்புரட்சி சக்கரத்தில் நல்லா இருக்குது, கிரக நிலைகள் நல்லா இருக்குது, கோள்கள் வந்து நல்ல நிலைமையாக போயிட்டுருக்குது. ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு சுக்கிரன் நல்ல விதமாக பார்க்கப்படுது. கர்மஸ்தானம் பொதுவாக ஒரு ராசி கர்மஸ்தானம் நல்லா இருக்கணும். கர்மஸ்தானம் வலுவாக இருக்குது, சுகஸ்தானமும் நல்ல நிலைமையில் இருக்குது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு புதன் சூரியன் புத யோகம் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதனும் சூரியனும் சேர்ந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து சனி பகவான் ராசிக்கு அஞ்சு ஆறு கூடியவர் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறார். ஏழாம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கிறது நல்லது தான். இடைஞ்சல் தீரும், சரியா நேர்களே? கஷ்டம் தீரும், கவலைகள் தீரும். சனி பகவான் ராசியும் பார்த்தாரு. ராசிக்கு நாலாம் இடம், ராசிக்கு ஒன்பதாம் இடம், பாக்கியஸ்தானம், ராசி சுகஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தார். இதனால் நிறைய கஷ்டம் இருந்தது, காரிய தடைகள் இருந்தது, அம்மா அப்பா வழியில் சில பிரச்சனைகள், தாய் தகப்பனுக்கு சில உடல்ந உடல்நல குறைபாடுகள் இருந்தது. அதெல்லாம் இனிமேல் சரியாயிரும், நல்ல விதமாக இருக்குது. ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து இப்போ வந்து சூரியன் சாரத்தில் தான் போயிட்டுருக்கிறாரு. பரவாயில்ல, சாரம் கொடுத்த சூரியன் அடுத்து ஆட்சி பெற போகிறாரு. வருகிற பதினேழாம் தேதி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே ஆட்சி பெறுவார். அந்த வகையில் செவ்வாய் ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேர்களே? பன்னெண்டு கூடியவன் சாரத்தில் மூணு எட்டு கூடியவன் போகிறதுனால தூரதேச அமைப்புகள் நல்ல வெற்றியை கொடுக்கும். இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போனாங்க, வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, பலன்கள் வந்து நான் தொடர்ந்து சொல்கிறேன், பாருங்கள். கன்னிராசியில் கன்னிராசிக்கு போது ஜோடியிலிருந்து நிறைய வீடியோ போடுறோம். சரியா நேர்களே? சாதக பாதங்கள், தசாபுத்தி பலன்கள், நட்சத்திர பலன்கள், லக்கண பலன்கள், அப்புறம் தாந்திரிய பரிகாரம், வேறு பூஜை புனஸ்காரம், நிறைய சரியா நேரம் நிறைய அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அதிசயம் நடக்க போகுது. ஒரு அதிசயம் எப்படி சார் நடக்கும் அப்படின்னா, அவல் மூலியமாக நடக்க போகிறது. அவல் அவல் வந்து நம்ம சாப்பாடு பொருள், அரிசியில் செய்யப்படுகிற ஒரு பொருள். அந்த அவலால் ஒரு அதிசயம் நடக்க போகுது. எண்ணிலடங்காத நன்மைகள் நடக்க போகுது, கோடான கோடி பலன்கள் நடக்க போகுது. சின்ன விஷயந்தான், குடிசை கோபுரமாக போகுது, குபேர யோகம் கிடைக்க போகுது. குடிசை கோபுரமாக போகுது, குபேர யோகம் கிடைக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, வருகிற பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கிருஷ்ண ஜெயந்தி நடக்கு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமி திதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கிருத்திகை நட்சத்திரத்தில், பரணி நட்சத்திரம் காலையிலே முடிஞ்சிடும். கிருத்திகை நட்சத்திரம் தான் முது முழுமையாக இருக்குது. கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை விரதம் அன்றைக்கி வேறு. ஸோ அன்றைக்கி வந்து கண்ணனுடைய அனுக்கரமும் கிடைக்குது, முருகனுடைய அனுக்கரமும் கிடைக்குது. கண்ணனும் முருகனும் சேர்ந்து வர்றாங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்திலிருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பாக்கியம் வலுக்க வலுப்படுகிறது. புகழ் அந்தஸ்தோடு உங்களுக்கு பெருமையை கொடுக்குறாரு, பணத்தை கொடுக்குறாரு. அன்றைக்கி என்ன சார் செய்யணும் அப்படின்னா, கன்னி ராசிக்கு ஒரு கிருஷ்ணர் படம் இருக்குது. அந்த கிருஷ்ணர் படத்தை வந்து நான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதுபோக வந்து நீங்களும் வந்து அந்த படத்தை வச்சு கும்பிடலாம். சரியா நேரில்? கன்னி ராசிக்குன்னு ஒரு கிருஷ்ணர் படம் இருக்குது. அந்த கிருஷ்ணர் படத்தை இதில் நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்களும் அதை வச்சு கும்பிடலாம். அந்த படம் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சரியா? அந்த கிருஷ்ணர் படம் கேளுங்க. அந்த கிருஷ்ணர் படத்தை உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன்.
அதுபோக நேயர்களே, கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி நீங்கள் பூஜை புனஸ்காரம் வழிபாடு அதை பற்றி சொல்கிறேன், சாதக பாதங்களை சொல்கிறேன், பலன்களை சொல்கிறேன். கண்ணனை வழிபட்டால் அன்றைக்கி காரிய அனுகூலம் இருக்கும். கண்ணன் படம் எந்த கண்ணன் படம் சார் அப்படின்னா, கண்ணன் வெண்ணையை திருடி சிங்கிற படம். சரியா? கண்ணன் வந்து தன் நண்பர்களோட சேர்ந்து வெண்ணையை திருடுவார். அது மாதிரி படத்தை நீங்கள் வச்சு கும்பிடணும். இந்த படத்தெல்லாம் நான் இனிமேல் அடுத்த வருகின்ற காலத்தில் உங்களுக்கு வந்து ஃபோட்டோவாக அனுப்புகிறேன் நான். சரி, அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறேன். முக்கியமான ராசிக்கு, கன்னி ராசிக்கு சில தசாபதிக்கு ஏற்ற மாதிரி சில ஃபோட்டோக்கெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி அந்த ராசிக்கு நட்சத்திரத்துக்கு நடக்கிற தசாபுத்தி லக்கண ரீதியாக எந்தெந்த தெய்வத்தை வழிபடணுமோ, அதனால் என்ன பலன்கள் கிடைக்குமோ அதுக்குண்டான பலன்கள்லாம் ரெடி பண்ணி பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி உங்களுக்கு நான் அனுப்ப போகிறேன் அடுத்த வருகின்ற காலத்தில். அதுக்கு ஒரு முன்னோட்டமாக இப்போ நீங்கள் வந்து இந்த படம் வேணும்னா என்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனுப்பிவிடுவேன். அந்த படத்தை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், கலர் ஜெராக்ஸ் எடுத்து வீட்டில் வச்சு கும்பிடலாம். வருங்காலத்தில் நானே வந்து அதை ஃபோட்டோ பண்ணி உங்களுக்கு கொரியரில் அனுப்புவேன். அந்நேரம் அதை பற்றி சொல்கிறேன், அதுக்கு உண்டான தகவல்களை சொல்கிறேன் நான். ஓகே நேயர்களே, இப்போ கிருஷ்ண ஜெயந்தி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. ஒம்போதில் சந்திரன் இருக்குது, நல்ல அமைப்பு தான். அடுத்து ஒம்பது பத்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. சந்திரனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்குது. ஸோ சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்று கூடியவன். பதினொன்று கூடியவன் ஒன்பதாம் இடத்துக்கு வரதுனால உங்களுக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு உங்களுக்கு வந்து அப்பா வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாப்பன் வழி சொத்து பத்துக்கள் கிடைக்கும். தாப்பன் வழி ஒரு ஏற்றம் இருக்கும். தாப்பன் வழி பங்காளிகள் இவங்க விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அடுத்து வந்து சந்திரன் பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் கர்மஸ்தானத்துக்கு பதினொன்றாம் லாபஸ்தானத்துக்கு வராரு. நல்லா தான் சொந்த வீட்டிலே வந்து ஆட்சி பெறுவார். சரியா நேர்களே? தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், யோகம் கூடி வரும், கற்பனை சக்தி நல்லாயிருக்கும். கற்பனை சக்தினா என்ன? கிரியேட்டிவ் மைண்டு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சமூகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சமூகம், சமுதாயம், சொசைட்டி, சொசைட்டியில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிற மிகச்சிறப்பாக இருக்கும். சந்திரன் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால நீர் நல்லா நீர்நிலைகள் கிடைக்கும். நீர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்க, நீருக்காக இயங்கிட்டு இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். ஆற்றோரம் கடலோரம் வியாபாரம் பார்க்குறவங்க, கடைகள் போட்டிருக்கிறவங்க, ஷாப்பிங் வச்சுருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாய வேளாண் குடி மக்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியில் வேறு செவ்வாய் இருக்கிறாரு. கன்னி ஒரு நில ராசி, அங்கே வந்து பூமிகாரன் இருக்கிறதுனால நிலம் நல்லாயிருக்கும். செவ்வாய்க்கு கோணமாக சந்திரன் வராரு. அருமையான அமைப்பு. கையில் காசு பணம் இருக்கும். உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கி போடுவீங்க. இப்படி பலன்கள் நிறைய சொல்லிட்டு போகலாம். இந்த நேரத்தில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு பூஜை புனஸ்காரத்தை சொல்கிறேன். அன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி நீங்கள் வந்து அன்றைக்கி லீவு தான் நமக்கு. சரியா? சனிக்கிழமை தான் அன்றைக்கி வந்து லீவு தான். சரியா? பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி கவர்மெண்ட் ஹாலிடே தான். நீங்கள் காலையிலேயே வந்து விநாயகர் படம், கிருஷ்ணர் படம் ரெண்டையும் சுத்தம் பண்ணிடுங்க. அதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைங்க, பூ சூட்டுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் புல்லாங்குழல் இருந்தீங்கன்னா எடுத்து பூஜையில் வச்சுக்கோங்க. மயில் இறகு முக்கியம். மயில் இறகு புல்லாங்குழல் முக்கியம். இல்லாதவங்க கடையில் வாங்குங்க. இருக்கிறவங்க வந்து அதை நினச்சிக்கோங்க. புல்லாங்குழல் வாசிக்கிறது ரொம்ப நல்லது. கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி புல்லாங்குழல் வாசித்தா கண்ணன் கண்டிப்பாக வீட்டுக்கு வருவான். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பதினாறாம் தேதி இந்த வீடியோ கேட்டுட்டு நீங்கள் வாங்கலாம். புல்லாங்குழல்லாம் விலை கம்மி தான், ஒரு ஐம்பது ரூபாக்குள்ளே வாங்கிடலாம். சரியா? நேரில் காதி கிராஃப்டில் கிடைக்கும். மேக்ஸிமம் ஒரு நூறுரூவாக்குள்ளே இருக்கும், அதோடைய குவாலிட்டியை பொறுத்து, அதோடைய டிசைனை பொறுத்து.
மயில் இறகு ஈஸியாக கிடைக்கும். மயில் வந்து ரொம்ப முக்கியம். மயில் வந்து முருகனுடைய வாகனம். அன்றைக்கி வரை கார்த்திகை விரதம். அதனால் மயில் இறகு வச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கண்ணனும் மயில் இறகு வந்து தலையில் சூட்டிக்கிடுவார். ஸோ அன்றைக்கி வந்து கண்ணன் படத்தை நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணி அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். நெய்வேத்தியம் என்ன சார் பண்ணலாம்? நிறைய பண்ணலாம். மனிதன் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே கண்ணனுக்கு பிடிக்கும். ஏன்னா கண்ணன் வந்து மனிதனாக வாழ்ந்தார் துவார யுகத்தில். துவார யுகத்தில் பிறந்து கிருஷ்ணனாக இருந்து மகாபாரதபுரத்தில் மகாபாரத போகிற வழி நடத்தி கொண்டு போனார். பாண்டவர்களுக்கு உதவி பண்ணி அவங்களுக்கு உண்டான பங்கை வாங்கி கொடுத்தான் அந்த புருஷோத்தமன் கண்ணன். அந்த கண்ணனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு கண்ணனுக்கு பிடித்த பொருட்கள் எல்லாத்தையும் வைக்கலாம். நம்ம மனிதன், தனி மனிதன் என்னெல்லாம் சாப்பிடுவோமோ அதெல்லாம் கண்ணன் சாப்பிடுவார். ஏன்னா மனிதனோட மனிதனாக தான் வாழ்ந்தார். அதனால் இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு வித்தியாசம் இல்லை. இருப்பினும் அவருக்கு வந்து அவல் கொடுக்கலாம். ஏன்னா அவருடைய நண்பன், பாலிய நண்பன் குசேலன் வந்து அவருக்கு அவலை தான் கொண்டு போனான். அந்த அவலை சாப்பிட்ட பின்னாடி தான் குசேலன் வந்து குபேரன் ஆனான். ஸோ அந்த குபேரன் யோகா உங்களுக்கு கிடைக்கணும்னா அன்றைக்கி நீங்கள் அவல் வச்சு பாயாசம் வைங்க. அவல் பாயாசம் அற்புதத்தை கொடுக்கும். உங்களுக்கு வந்து காசு பணத்தை கொடுக்கும், திடீர் தனவரவை கொடுக்கும். ஆயிரம் பத்தாயிரம் ஆகும், பத்தாயிரம் லட்சம் ஆகும், லட்சம் கோடிகளாகும். ஸோ இந்த அவல் பாயாசத்தை நீங்கள் அன்று அன்று நீங்கள் கண்ணனுக்கு படையில வச்சிங்கன்னா நிறைய அற்புதங்கள் நடக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்நேரம் வந்து குபேரனோட மந்திரத்தை சொல்லணும். குபேர மந்திரம் நீங்கள் கண்ணன் படத்தை வச்சுட்டு குபேர மந்திரம் சொல்லலாம். ஏன்னா குபேரன் வந்து மகாலட்சுமியோட அம்சம் தான், வடக்கு திசைக்கு அதிபதி தான். இருந்தாலும் வீட்டில் குபேர சிலை இருந்தாலும் அந்நேரம் நீங்கள் வச்சுக்கலாம். கண்ணன் படம், விநாயகர் படம், குபேர சிலை, இல்லைன்னா குபேர படம் மூணு இருக்கணும். நான் வந்து குபேர படத்தையும் இதில் நான் என்க்ளோஸ் பண்ணுறேன். நீங்கள் வேங்குறவங்க என்கிட்ட வாங்கிக்கோங்க, சரியா? நான் வந்து வாட்ஸ்அப்பில் கூட அனுப்புவேன். அந்த கிருஷ்ணர் படம், அந்த வெண்ணெயை திருடி திங்கிற கிருஷ்ணர் படம் ரேராக கிடைக்கும், கடையில் கிடைக்கும். அந்த க படத்தை வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தேவைப்படுறவங்க என்கிட்ட கேளுங்க, நான் தர்றேன். குபேர மந்திரத்தை கண்டிப்பாக பூஜையில் சொல்லுங்கள். பூஜை செய்கிற நேரம் காலையில் ஏழை முக்கால் டு எட்டே முக்கால், இரவு மாலை நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால், இல்லைன்னா இரவு ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். சரியா நேர்களே? திதி வந்து உங்களுக்கு வந்து நைட்டு வரைக்கும் இருக்குது. அஷ்டமி திதி பதினோரு மணி வரைக்கும் இருக்குது, பதினொன்று கால் வரைக்கும் இருக்கிறதுனால கிருஷ்ண ஜெயந்தி நீங்கள் எப்போ வேணாலும் கொண்டாடலாம். ஆனால் நல்ல நேரம் வந்து ரொம்ப முக்கியம். காலையில் ஏழை முக்கால் டு எட்டே முக்கால், ஈவினிங் நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். ரைட்டு. கிருஷ்ண மந்திரம் என்ன சார் அப்படின்னா, கிருஷ்ண மந்திரம் வந்து கண்ணனுடைய மந்திரம் தான். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இதை வந்து பொதுவாக சொல்லுங்கள். அது போக குபேர மந்திரம் ரொம்ப முக்கியம். அந்த குபேர மந்திரத்தை அன்றைக்கி நீங்கள் சொன்னா தான் அந்த அவல் பாயாசத்தை கண்ணனுக்கு படையில வச்சுட்டு குபேர மந்திரத்தை சொல்லணும். குபேர சிலை வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா குபேர படமும் இருக்கணும். மூணு முக்கியம். விநாயகர், கண்ணன் படம், கண்ணன் வன்னியை திருடி திங்கிற படம், அடுத்து குபேர படம். அந்த மூணு படத்தை வச்சு கும்பிடணும். குபேர மந்திரம், குபேர மந்திரங்கிறது ரொம்ப முக்கியம். அதை கடைசியில் சொல்லணும். அதுக்கு முன்னாடி கண்ணனோட மந்திரத்தை சொல்லணும். ஓம் கண் ஓம் கிருஷ்ணா போற்றி, கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர் கோவர்த்தனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, கார்மிக வண்ணா போற்றி, கமலக்கண்ணா போற்றி அப்படின்னு ஒரு நாமத்தை சொல்லுங்கள். தெரியாதவங்க வந்து ஓம் கிருஷ்ணா நமக, ஓம் கிருஷ்ணா போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி, ஓம் கண்ணனே போற்றி, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படின்னு அந்த கண்ணனுடைய நாமத்தை சொல்லலாம். எல்லாம் பூஜையெல்லாம் முடிங்க, பத்தி சூடம் காட்டுங்க, நைவேத்தியம் பண்ணுங்க, குத்து விளக்கு ஏற்றி வச்சிடணும். எப்பயுமே வந்து பூஜை பண்ணுறீங்கன்னா குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். எந்த பூஜையாக இருந்தாலும் குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும்.
அவல் பாயசம் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் மற்ற பொருட்களை நிவேத்தியத்துக்கு வச்சாலுமே அவல் பாயசம் கண்டிப்பாக இருக்கணும். ஈஸியாக செஞ்சிடலாம். அவலை வந்து அப்படியே நம்ம பாலில் போட்டு சுடு பண்ணி அப்படியே ஜெயினியை போட்டோம்னா அவல் பாயசம் ரெடி ஆயிரும். கிறிஸ்மஸ் முந்திரி பழம் போட்டு நம்ம பாயசம் கண்டுற செய்கிற மாதிரி தான், ஆனால் அவலில் செய்கிறோம், அவ்வளோதான். சாதாரண பாயசம்தான். குடும்ப தாய்மார்கள் செஞ்சு வச்சுருங்க, காலையில் செஞ்சு வச்சுருங்க. கரெக்டாக ஒரு எட்டு எட்டே ஆளுக்கு பூஜை ஆரம்பிச்சிருங்க, எட்டரைக்குள்ளே முடிச்சிருங்க. குபேர மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரியா நேர்களே? நான் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு பலன்களை சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். ஓம் யஷாய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் வைஷ்ணவராய நமக, ஓம் தனதானியாதிபதி நமக, ஓம் தனதானிய ஸ்மருத்தி நமக. ஒரு அஞ்சு வரி தான், சரியா? இதை வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன். இந்த வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். வேண்டியவர்கள் என்கிட்ட கேளுங்க, இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன், எழுதி அனுப்புகிறேன் நான். ஈஸியாக நீங்கள் படிச்சுக்கலாம், தமிழில் தான் இருக்கும், அஞ்சு வரி தான். சரியா நேர்களே? இந்த மந்திரத்தை சொல்லி பூஜையை முடிங்க. உங்கள் மனசில் உள்ள கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்கள், உங்கள் குறைகளை சொல்லுங்கள், வேண்டுங்க. கிருஷ்ணன் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம கண்ணனை கும்பிட்டோன்னா என்னென்ன சார் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரொம்ப அபூர்வமான அமைப்பு. ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணன் வந்து நூறு பர்சன்ட் வந்து அவர் வந்து இதாக இருப்பார். நூறு பர்சன்ட் வந்து கண்ணனுக்கு வந்து அன்றைக்கி பவர் இருக்கும். சரியா? அன்றைக்கி அவர் கும்பிட்டோம்னா அருளை உடனே கொடுப்பார் கண்ணன். அந்த கண்ணனோட அருள் நமக்கு அப்படியே கிடைக்கும். சரியா நேர்களே? மிக ஒரு நல்ல அமைப்பை கொடுப்பார். கையில் காசு பணத்தை கொடுப்பாரு, வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பாரு, தேகாரத்தை கொடுப்பாரு, நண்பர்களுக்கும் உங்களுக்கும் சொந்த பந்தத்தை கொடுப்பாரு, சொந்த பந்தத்தோட இணக்கம் கொடுப்பாரு, கோபம் என்ற பேச்சுக்கு இடமெல்லாம் பண்ணிடுவார். கண்ணன் பொறுமையானவன். மகாபாரதத்தில் கண்ணன் வந்து ரொம்ப பொறுமையாக இருப்பார், சிரித்த முகத்தோடு இருப்பார். யாருக்கிட்டையும் அவர் வந்து வம்பு விதண்டவாதம் பண்ண மாட்டார். சரியா? அதனால் கண்ணன் பொறுமைக்கு சொந்தக்காரன். கண்ணன் எந்த அளவுக்கு கும்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு பொறுமையாக இருப்பாங்க. ஆள் வந்து நாசுக்காக இருப்பாங்க, தந்திர மந்திரமாக இருப்பாங்க. ஏன்னா கண்ணன் வந்து மாயக்கலையில் வல்லவன், மாயக்கலை மன்னன். எதை என்ன நேரம் எப்படி செய்கிறாருன்னு சொல்ல முடியாது. ஒரு தந்திரகாரி, சூத்திரகாரி. ஸோ அதனால் கண்ணனை நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வழிபட்டோம்னா நமக்கு நிறைய தந்திரங்கள் வரும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். ஏன்னா கண்ணன் கண்ணன் வந்து மகாபாரதத்தில் நிறைய உத்திகள் கையாண்டிருக்கிறாரு. தன்னோட புத்தியால் நிறைய உத்திகளை கையாண்டி பாண்டவர்களுக்கு வெற்றி வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அதனால் கண்ணனை அன்றைக்கி கும்பிட்டோம்னா அந்த நமக்கு உத்திகள் வரும். எந்த உத்தி வரும்போது சக்தி வழிபடும். சக்தி வழிபடுச்சுன்னா காரிய ஜெயம், வெற்றி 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 ஒன்றே கண்ணனுடைய தாரக மந்திரம். அந்த வெற்றியை அவர் கொடுத்தாரு. சரியா? இதில் நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேரில் அந்த கண்ணன் வந்து கன்னிராசி நேயர்களுக்கு மிக அருமையான பலனை கொடுக்குறாரு. அதுபோல் கண்ணன் வந்து பெருமாளுடைய அவதாரம், பெருமாளுடைய ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். அந்த கண் பெருமாள் யார்? கன்னிராசியோடைய அதிபதி புதன். புதனாலே பெருமாள் தான். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கண்ணனுடைய அருள் கிடைக்கும். நீங்கள் வந்து பதினாறாம் தேதி அந்த பூஜையை பண்ணிடுங்க. பூஜை பண்ண பூஜை பண்ணிவிட்டு கோயிலுக்கும் போகலாம், கிருஷ்ணன் கோயிலுக்கும் போகலாம். கிருஷ்ணனை போய் அங்கே வழிபாடு பண்ணலாம். எல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு பசுமாட்டுக்கு சாப்பாடு கொடுங்க. அதான் ரொம்ப முக்கியம். பசுமாட்டுக்கு கண்டிப்பாக சாப்பாடு கொடுக்க வேண்டும். உங்கள் கையால் பசுமாட்டுக்கு சாதம் கொடுக்கலாம், பாசிப்பருப்பு சாதம் கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம், அச்சு வெல்லம் கொடுக்கலாம். இந்த மூணில் ஏதோ ஒன்று கொடுங்க. சரியா? இந்த மூணில் ஒன்று பசுமாட்டு கொடுத்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
சரி சார், வேறு என்ன சார் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றதுனால வேறு என்ன பலன்கள் அதை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள். சரியா நேயர்களே, அனைவரும் லைக் பண்ணுங்கள், சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. உங்கள் தனிப்பட்ட முறையில் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நான் எல்லா கமெண்ட் பாக்ஸில் போடுறேன். வேறு எதாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு வந்து நான் உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைப்பேன், பலன்களை சொல்லுவேன். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கேளுங்க. ஜனனஜாதகம் செக் பண்ணுறேங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லி உங்களுக்கு வந்து பார்த்து கொடுப்பேன். நான் கொஞ்சம் நாளாகும், ஏன்னா ஜாதகம் நிறைய இருக்கிறதுனால வருஷப்படி தான் பார்ப்பேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனை வழிபட்டோம்னா செல்வ செழிப்பு இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், அறிவுக்கு அப்பாற்பட்டு ஞானம் பெருகும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உடல்நலம் நல்லா இருக்கும், மனசுல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். சரியா? வாழ்க்கையில் உள்ள தடையெல்லாம் நீங்கும், இன்பம் பெருகும், ஏற்றம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர் குழந்தை பாக்கியம் கண்ணன் கொடுப்பான். ஏன்னா கண்ணனே ஒரு கை குழந்தை, கண்ணன் ஒரு கை குழந்தை அப்படி சொன்ன மாதிரி குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்ணன் குழந்தையை கொடுப்பான். ஏன்னா அவன் பிறக்க பிறந்ததே வந்து கம்சனை அழிக்கிறதுக்காக தான் பிறந்தார் கிருஷ்ணன். அதனால் அநியாயத்தை அழிப்பார். அதுபோக மனதில் உள்ள மாயை, பொறாமை, கோபம், அகந்தை இது மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்கு கண்ணன் ஒரு சூத்திரதாரியாக இருப்பார். சரியா? கண்ணன் வழிபாடு சிறப்பை தரும். அதுபோக கிருஷ்ணரை வழிபட்டால் கையில் காசு பணம் இருக்கும், ஞானம் இருக்கும், ஆரோக்கியம் அதிகமாகும், தேகாரோக்கியம் நல்லா இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் தொல்லைகள், கடன் தொல்லையிலேருந்து அது கிருஷ்ணன் அழைச்சிருவார். சரியா? கடன் தொல்லை இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனை கும்பிடுங்க. திருமண தடை, திருமணம் ஆக மாட்டேக்கு, அப்படியே திருமணம் நடந்தாலும் கணவனுக்கு கணக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ணன் பகவானை வழிபடலாம். கணவன் மனைவிக்கு இணக்கம் கிடைக்கும். சரியா? அது குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி எல்லாத்தையும் கண்ணன் கொடுப்பாரு. கண்ணனுக்கு பிடித்தமான உணவுகளை படுத்து வழங்கலாம். சரியா? கண்ணனுக்கு பிடித்தமான உணவுகள் நிறைய இருக்குது. வெண்ணெய் வெண்ணெய் பால்கா பாலாடை கட்டி, பால்கோவா இதெல்லாம் செய்யலாம். அதுபோல் கிருஷ்ணனோட மந்திரத்தை சொல்லலாம், கண்ணனுடைய நாமத்தை சொல்லலாம். குழந்தைகளை கிருஷ்ண வேடம் போடலாம். வீட்டில் புல்லாங்குழல் வச்சு பூ பூஜை பண்ணலாம், புல்லாங்குழலை ஊதலாம். விரதம் இருக்கிறவங்க விரதம் எடுக்கலாம். இப்படி நிறைய இருக்குது. சரி நேயர்களே, சரியா? இதெல்லாம் செய்யுங்க. குபேரனுடைய அந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள், நாமத்தையும் சொல்லுங்கள். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடிசை கோபுரமாகும். சரியா? கையில் காசு பணமாக இருக்கும், திடீர் தனவரவு இருக்கும், பணம் வந்து பல வகையில் பெருகும். சரியா? அதெல்லாம் வந்து கிரகங்கள் செய்யும். கிருஷ்ண ஜெயந்திக்கு பின்னாடி உங்களுக்கு வந்து ஆள் நல்லா இருப்பீங்க, ஒரு புண்ணியசீலனாக இருப்பீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும், ஆரம்ப கல்வி அருமையாக வரும். ஆலய திருப்பணி, கோயில் திருப்பணிகளை உங்களை ஈடுபடுத்திக்கிறீங்க. அது சம்மந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆள் தைரியசாலியாக இருப்பீங்க, சகலகல வல்லவனாக இருப்பீங்க. எதுலேயும் வந்து மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்னு சொல்கிற மாதிரி இருப்பீங்க. சமயோத புத்தி இருக்கும், வாக்கு சாதுரியம் இருக்கும், சொல்லிக் கொடுக்குறவங்களும் நல்லா இருக்கும். டீச்சர் வேலை, வக்கீல் வேலை, பட்டிமன்ற நடுவர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், ஜோதிடர்கள் இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ஜோதிடம் கலைகளுக்கு வந்து புதன் தான், புதன்னா கண்ணன் தான். சரியா? பெருமாளோட அம்சம் தான். ஸோ ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் அருமையாக இருக்குது. சரியா நேரில் தர்ம கர்ம லாபஸ்தானங்கள் நல்லா இருக்கிறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நஞ்சை பேர் பண்ணுறவர்கள் நல்லாயிருக்கும். கரும்பு, நெல், வாழை போட்டவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். நடிப்பு துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஏற்றம் இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. தனிப்பட்ட முறையில் கன்னிராசி நேயர்கள் கருணை, ஈகை, காரியம் அப்படின்னு இருப்பீங்க. ஈகை, தயை, தாட்சியம் இருக்கும். மற்றவங்களுக்கு கொடுத்து உதவிங்க. தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. அனைத்து வசதியும் கர்ணன் கொடுப்பான். உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நல்லா இருக்கும். உத்திர நட்சத்திரநாதன் சூரியன் ஆட்சி அடைய போகிறாரு ஆவணி மாதத்துலேருந்து. ராசி பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே ஆட்சி அடைகிறாரு. சித்திரை சித்திரை நட்சத்திரம் செவ்வான் ராசியிலே இருக்கிறாரு, குரு கேந்திரத்தில் இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். அடுத்து வந்து அஸ்தம் சந்திரன், சந்திரன் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். சரியா? நல்லா இருக்கும். அடுத்த வரையும் நாட்கள் நல்லா இருக்கும். ராசியில் செவ்வாய் இருக்கிறனால கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையாக இருங்க. இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு, நாளைக்கு இல்லாட்டி நாளை மறுநாள் அப்படின்னு பொறுமையாக இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொறுமை உடையார் எல்லாம் உடையார். கண்ணனை கும்பிட்டோம்னா பொறுமையாக இருக்குங்க. அதான் ராசியில் செவ்வாய் இருக்கார், கண்டிப்பாக டென்ஷன் ஆவீங்க, பதட்டப்படுவீங்க. இதெல்லாம் போகணும். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு படபடப்பு டென்ஷன் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் சரியாகணும்னா கண்டிப்பாக பதினாறாம் தேதி கண்ணன் வழிபாடு பண்ணிடுங்க. கிருஷ்ண வழிபாடு சிறப்பை தரும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். பதவி பலம் பணபலம் கூடுதலாக இருக்கும். ஆடம்பர பிரியராக இருப்பீங்க. நல்லா ட்ரெஸ் கோட் போட்டுக்கிறவங்க, வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போடுவீங்க வீட்டுக்கு. அடுத்து உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உயர்கல்வி படிக்கிற மாணவர் நல்லா இருப்பாங்க. நாலு கூடிய குரு சுயசாரம் எடுத்திருக்கிறார், அருமையான அமைப்பு. சரியா நேர்களே? இதுக்கு நான் வேணால் தனியாக வீடியோ போடுறேன். குரு புனர்பூச நட்சத்திரத்தை எடுத்திருக்கிறாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டாரோ சூப்பர். அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் பத்து வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு ஐம்பது நாள்களுக்கு மேலாக நல்லா இருக்குங்க. வருங்காலத்தை இப்போ பார்த்து கனெக்ட் பண்ணி போட்டோம்னா நல்லா இருக்குது. ராசியில் செவ்வாய் இருக்கிறதும் ராசி பன்னெண்டாம் இடத்துல சூரியன் வர்றது தான் கொஞ்சம் நெருக்கடி. சரியா? அப்புறம் புதன் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ராசி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார் ராசிநாதன். கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அரசாங்க வேலை பார்க்குறவங்க அரசு காரியத்தில் இருக்கிற செலவு இருக்கும். அப்பா வழியில் செலவு இருக்கும். அதுபோக தொழிலையும் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் செலவுகள் இருக்கும். செவ்வாய் வேறு ராசியில் இருக்காது. தொழிலில் வந்து எதிர்பாராத செலவுகள்லாம் வரும், சில சங்கடங்கள் வரும். அதெல்லாம் சரி கட்டணும்னா கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனை கும்பிடுங்க. கண்ணன் வழிகாட்டுவான். சரியா? கண்ணன் வந்து உங்களுக்கு நல்வழியை காட்டுவான். அந்த நல்வழி வந்து அந்த நல்வழியால் நீங்கள் நல்ல ஒரு ப பயணம் பெறுவீங்க. பல வகையிலும் பணம் வரும். சரியா? நஷ்டம் வந்து சரி செய்யப்படும். உங்களுக்கு அடுத்து வருகின்ற நஷ்டம் எப்படி நஷ்டம் வரும்னா, சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு, ராசியாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு, கேது பிடிக்க வராங்க. பன்னெண்டாம் இடத்துல இருக்க கேது வந்து சூரியனையும் புதனையும் பிடிக்கிறாரு. சரியா நேர்களே? இதுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி ஒரு வழிபாடு பண்ணணும். ஏன்னா கேது வந்து விநாயகரோட அணு அனுக்கிரம் பெற்றவர். கேதுக்கு வந்து அதிதேவதை விநாயகர். நான் அடுத்த விட அடுத்த வருகின்ற வீடியோவில் விநாயகர் சதுர்த்தியை பற்றி சொல்கிறேன் நான். அது வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, இன்னும் நாள் இருக்குது. ஸோ இப்போதைக்கு கிருஷ்ண ஜெயந்தியை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. முக்கியமான நாட்கள் அன்றைக்கி நம்ம சின்ன சின்ன பூஜைகளை வந்து முக்கியமான பொருட்களை வச்சு அந்த டயத்தில் பண்ணிட்டோம்னா நல்லா இருப்பாங்க. அவ்வளோதாங்க. அதை தான் சூட்சுமோன்னு சொல்கிறோம். சரியா? நேரங்காலம் பார்த்து கோல் போடுறது. இப்போ மேட்ச் பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் மேட்ச் பார்த்தீங்கன்னா எல்லா பாலையும் சிக்ஸர் அடிக்க மாட்டாங்க. சில பாலை வந்து அந்த பேட்ஸ்மேன் கரெக்டாக வச்சிருப்பான். அந்த பால் எப்படி வருதுன்னா அடிச்சிருவான், தூக்கிடுவான். அவன் தூக்கி அடிச்சானா கண்டிப்பாக அந்த பால் வந்து கிரவுண்டுக்கு வெளியே போயிடும். அவனுக்கு தெரியும் இந்த பாலை அட்டன் பண்ணோம்னா கண்டிப்பாக இது சிக்ஸ் ஆகும்னு. ஆனால் சிலவரோட பால் கேட்ச் ஆயிரும், அது வேறு. அப்போ பவுலர் வலுவாக இருப்பான்னு அர்த்தம். ஸோ இங்கே இதுதான் பிரச்சனை. யாருக்கு வந்து அன்றைக்கி நம்ம இந்த மூமெண்ட்டில் வந்து நல்லா இது இருக்குது, அது என்ன சொல்கிறது, லக்கு. அதுபோல் அவனோட பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் யாருக்கு கரெக்டாக இருக்கோ அவனுக்கு வந்து லாபம் இருக்கும். பவுலர் தெளிவாக இருந்தானா பேட்ஸ்மேனை தூக்கிடுவான், பேட்ஸ்மேன் தெளிவாக இருந்தாருன்னா வர்ற பாலை சிக்ஸுக்கு அனுப்பிடுவான். சரியா? இதுதான் ஆட்டம். ஒரு கிரிக்கெட்டை வச்சு சொல்கிறேன், இது மாதிரி தான் வாழ்க்கை. நம்ம கரெக்டாக பூஜை புனஸ்காரம் பண்ணுனான்னு வச்சுக்கோங்களேன், கடவுளோட அனுக்கிரகம் இருந்துச்சுன்னா வர்ற கஷ்டத்தை தூக்கி விட்டுருவோம். இல்லைன்னா கஷ்டம் நம்மளை போட்டு பார்த்துறோம், நம்மளை அவுட் ஆக்கிரும். இதுதாங்க, அவ்வளோதான். கிரிக்கெட் மேட்சை வச்சு உதாரணம் சொல்லிடலாம் நடைமுறை வாழ்க்கையில் உள்ளதை. அதனால் நீங்கள் சிக்ஸர் அடிக்கணும்னா கண்டிப்பாக கண்ணர் வழிபாடு பண்ணுங்கள், எல்லாம் சிக்ஸராக மாறும், நல்லாயிருக்கும். சரியா? குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அரசாங்க வெகுமதி கிடைக்கும், அரசாங்கத்தில் பதவி பலம், பதவி லாபம் இருக்கும், இன்க்ரிமெண்ட், போனஸ், டிரான்ஸ்ஃபர் என்றவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெகுஜன தொடர்பில் இருக்க நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகள், மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, தன்னார்வ தொண்டில் இருக்கிறவங்க, மகளிர் சுய உதவி குழு வச்சிருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க என்னடா ஒப்பிக்கிறானே எல்லாத்தையும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு குரு சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ரெண்டு சுப கிரகங்கள், குரு அருளாளர், சுக்கிரன் பொருளாளர். ஸோ ரெண்டு பேருமே பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தில் இருக்கிறனால நிறைய கர்மம், கர்மம்னா என்ன, காரியம்தான். ஸோ வெகுஜன தொடர்பில் காரியம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? அடுத்து சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார், கடகத்துக்கு. நல்ல அமைப்பு தான். வளர்பிறை தெய்வருக்கு உட்பட்டு பலன்களை கொடுப்பாரு. கடகத்தில் பயமைப்பட்டாலுமே பதினொன்றாம் இடம் உபசேன ஸ்தானம், அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். சூப்பர், அருமையாக இருக்கும். சரியா? கடகத்திலேருந்து மகரத்தை பார்ப்பார், நல்ல பலன்களை கொடுப்பார் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு மேலே. ஸோ இப்படி அடுத்தடுத்து பார்க்கும்போது நல்லா இருக்குது. கலை சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்லபடியாக முடியும். கலைனா என்ன? இயல், இசை, நாடகம், ஆடல், பாடல், ஓவியம், அதில் நல்ல லாபம் இருக்கும். மியூசிக் டைரக்டருக்கு நல்லாயிருக்கும். சரியா? வித்வான்கள், சங்கீத வித்வான்கள், மியூசிக் டைரக்டருக்கு மிக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் நல்லபடியாக இருக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்ட மகசூல் உற்பத்தி பண்ணுறவங்க அந்த இதெல்லாம் நல்லாயிருக்கும், மகசூல் நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ண பொருட்கள்லாம் நல்ல விலைக்கு போகும். போட்டி பந்தய லாட்ரி நல்லபடியாக இருக்கும். லாட்டரி சீட்டு யோகம் இருக்குமா சார் அப்படிம்பாங்க நிறைய பேர். எல்லாத்துக்கும் நிறைய ஆசை இருக்குது. லாட்டரி சீட்டு விழுமான்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் கேட்பாங்க, தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்லேயும் கேட்பாங்க. லாட்ரி சீட்டு யோகத்துக்கு வந்து இப்போதைக்கு வந்து லாட்டரி சீட்டு யோகம் வந்து சுக்கிர பயிற்சி பின்னாடி இருக்கும், சுக்கிர பயிற்சி பின்னாடி இருக்கும். அதுக்கடுத்து ரெண்டாம் இடத்துக்கு இப்போ குரு பார்வை இருக்குது. ஸோ பதினொன்று ரெண்டு வழுக்குது, அஞ்சாம் இடம் வழுக்குது. அப்போ ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு பின்னாடி இந்த வாய்ப்பு வரும். ஒன்பதாம் இடம் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோன்னா ஒன்பதாம் இடம் ரிஷபம், ஒம்பது கோடின்னு பதினொன்றாம் இடத்துக்கு வரார், பரவாயில்ல. ஒன்பதாம் இடத்துக்கு சந்திரன் வரும்போது நல்லாயிருக்கும். சரியா? அந்நேரம் நான் வீடியோ போடுறேன். சரியா? இல்லைனா லாட்டரி சீட்டு என்றைக்கு வாங்கலாம்னு கேளுங்க, அந்த டேட்டை சொல்கிறேன். அடுத்த சந்திரன், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு பின்னாடி ரிஷபத்துக்கு சந்திரன் வரணும். ஒரு ரெண்டு மூணு நாள் இருப்பார். அந்த டேட்டில் வாங்கினீங்கன்னா லாட்டரி சீட்டு விழுவும். அதாவது பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன், ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. ஏன்னா ரெண்டு கோடி ஒன்று பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறான். அடுத்து அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்வை, சுக்கிர பார்வை இருக்குது. அப்போ பதினொன்று ரெண்டு அஞ்சு சரியாக போயிருச்சு. ஒன்பதாம் இடத்துக்கு வந்து சந்திரன் வரணும். சந்திரன் வந்து அந்நேரம் வந்து ஒளிச்சந்திரன் வருவான். சூரியன் வந்து சிம்மத்தில் இருப்பார், அவர் வந்து ரிஷபத்தில் இருப்பார், சூரியகாந்தத்தில் இருப்பார். சூப்பர். ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு பின்னாடி மிருகசிரிசம், ரோகிணி, கிருத்திகை ரிஷபராசிக்கு சந்திரன் வரும்போது நீங்கள் வந்து கன்னிராசி நேயர்கள் லாட்டரி சீட்டு வாங்கலாம். அந்நேரம் வீடியோ போடுறேன். உங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்குது, யார் லாட்டரி சீட்டு வாங்கி பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த டேட்டை கேளுங்க, உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ஸோ அவல் பாயாசம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த தேதியில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம். அந்த தேதியில் நீங்கள் லாட்டரி சீட் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக விழுகும். அதுக்கு வந்து கண்ணனை நீங்கள் வழிபாடு பண்ணணும். சரியா? கண்ணனை வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பாரு, திடீர் பண வரவை கொடுப்பாரு. அந்த நாட்களில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நாளை வேணால் நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிட்டு வேணால் நான் போடுறேன். சரியா? அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அந்த யோக நாள் வந்து செப்டம்பர் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் வரும். அதில் கரெக்ட் கரெக்டாக சொல்லணும்னா, கிளாரிட்டியாக சொல்லணும்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி அந்த யோகம் இருக்குது, கோடீஸ்வர யோகம் இருக்குது. அன்றைக்கி நீங்கள் வந்து எந்த காரியத்தையும் ஆரம்பிக்கலாம். லாட்டரி சீட்டு வாங்குறவங்க லாட்டரி சீட்டு வாங்கலாம், இல்லைன்னா எதனாச்சும் காரியத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது மூலிமா உங்களுக்கு நல்ல பலன்கள் வரும். சரியா? எந்த காரியமாக இருந்தாலும் சுப காரியத்தை நீங்கள் செய்யலாம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் நல்ல நிலைமையில் இருப்பார். சூரியகாந்தத்திலிருந்து சூப்பராக பார்க்கப்படுகிறது. ஸோ செப்டம்பர் பதினாலாம் தேதி ரோஹிணி நட்சத்திரம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுயசாரத்தில் இருப்பார், உச்சமடைவார் சந்திரன். அருமையான அமைப்பு, லாபம் நல்லா வரும். நீங்கள் லாட்டரி சீட்டு வாங்கலாம். கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறதுனா சொல்ல முடியாது, ஏதோ ஒரு லாபம் இருக்கும். அந்த லாபம் கிடைக்கணுமா உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கணும். அதையும் நான் சொல்கிறேன் நான். இது வந்து கோச்சாரத்தில் உள்ள அமைப்பு. இதுக்கு வந்து உங்கள் ஜனன ஜாதகம் தசாபுத்தி ஒத்து போகணும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக ரெண்டு, அஞ்சு, ஒம்பது, பதினொன்றாம் இடங்கள் நல்லா இருந்து நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கிளிக் ஆகும். முயற்சி பண்ணுங்கள். சரியா? முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரி வாய்ப்பு வர்றதே ரொம்ப ரேர். கோச்சாரத்தில் இது மாதிரி வாய்ப்பு வர்றதே ரொம்ப ரேர். இங்கே எல்லாமே ஃபில்டர் பண்ணி தான் பார்க்கணும். ஒன்றை வச்சுட்டு உடனே ஓகேன்னு சொல்லிட முடியாது. சரியா நேர்களே? கோச்சாரத்தில் இந்த வாய்ப்பு இருக்குது. போட்டி பந்தயத்தில் கண் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், லாபம் வரும், வெற்றி வரும். லாட்டரி சீட்டு வாங்கினீங்கன்னா ஏதோ கண்டிப்பாக உங்களுக்கு கிளிக் ஆகும். அதுக்கு வந்து உங்கள் ஜனன ஜாதகம் ஒத்து போகணும். சரியா? அப்படி எதுவுமே இல்லைன்னா அன்றைக்கி செய்கிற காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எந்த காரியத்தை செஞ்சாலும் நல்லபடியாக இருக்கும். செப்டம்பர் பதினாலாம் தேதி ஒரு நல்ல திடீர் தனவரவு இருக்குது, கோடீஸ்வர யோகம் இருக்குது. ஸோ செப்டம்பர் பதினாலாம் தேதி முன்னிறுத்தி நான் போடுறேன். அவல் பாயாசம் செய்து கிருஷ்ணனை வழிபட்டீங்கன்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி நீங்கள் கோடீஸ்வரர் ஆவீங்கள். இது சத்தியம், இது நிச்சயம், நல்லதே நடக்கும். அந்த கிருஷ்ணன் மேல் ஆணையிட்டு சொல்லுகிறேன். ஆணைனா என்ன? அவர் மேல் உள்ள பக்தியால் சொல்கிறேன். அந்த கிருஷ்ணன் மேல் ஆணை, அவல் பாயாசம் செய்து வழிபட்டால் செப்டம்பர் பதினாலாம் தேதி நீங்கள் கோடீஸ்வரர் ஆவீர்கள். இது நிச்சயம். வாழ்த்துக்கள், நன்றி. தொடர்ந்து பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு, உத்திரை சித்திரம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.